இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நெருஞ்சிக்கீரை தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நெருஞ்சிக்கீரையோட இலையை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். பறிச்சுட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைமிங் எல்லாம் எடுக்காதுங்க, சிம்பிளாக பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு சேர்த்துக்கலாம். நெருஞ்சிக்கீரை ரொம்பவும் ஹெல்த்தியானது கூடங்க. இது கிராமத்து சைடில் ஈஸியாக கிடைக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதையும் நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதையும் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நெருஞ்சிக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா இதையே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அப்போ தான் அந்த நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே நல்லா இது இறங்கும். இதுக்கு நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஏன்னா கீரை நல்லாவே வேகணும், அதுக்காக நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படியே இதையும் மூடி வச்சிடலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணும். அப்போ தான் கீரை நல்லா வெந்து வரும். கீரை முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. அந்த தண்ணியெல்லாம் சுண்டும் போது இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா தேங்காய் பூ திருவி கூட போட்டு சாப்பிடலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.